வணக்கம் மக்களே, உங்களுடன் ஸ்டாலின் முகாம்களில் வருகின்ற விண்ணப்பங்கள் சரிபார்க்கப்பட்டு உரிய பயனாளிகளின் பட்டியல் விரைவில் வெளியிடப்படும் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. உங்களுடன் ஸ்டாலின் முகாம்கள் காலை ஒன்பது மணியிலிருந்து பிற்பகல் மூணு மணி வரை நடைபெறவிருக்கிறது. எனவே உரிமை தொகைக்கு விண்ணப்பம் செய்பவர்கள் தாராளமாக இந்த ஒரு வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளலாம். உரிமை தொகை தவிர்த்து மற்ற அரசு தொடர்பான சேவைகளையும் இலவசமாக நீங்கள் செய்து கொள்ளலாம். அதாவது உங்கள் பகுதியில் எங்கு முகாம் நடைபெறுகிறது என்பதை இந்த ஒரு இணையதளத்திற்கு சென்று தெரிந்து கொள்ளலாம். முதலில் இந்த ஒரு இணையதளத்தில் முகாம்களின் விவரம் அறிய என்ற பகுதியை கிளிக் செய்யவும். அப்போது இன்று நடைபெறும் முகாம்களின் விவரம் மாவட்ட வாரியாக தேதியுடன் அட்டவணை தோன்றும். இதையடுத்து மாவட்டத்தை தேர்வு செய்யவும் என்ற பகுதியில் மாவட்டத்தை தேர்வு செய்து அட்டவணை பிடிஎஃப் ஐ பதிவிறக்கம் செய்து அதில் இன்றைய முகாம் நடைபெறும் நாளில் உங்கள் பகுதி இருக்கிறதா என்பதை தெரிந்து கொள்ளலாம். இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணி உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி.